2 ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion date syrup.
இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட மாநாடு நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மேலே வண்டி ஃபுல்லாக டிராஃபிக் தான். மக்கள் புதுசாக இருந்துச்சு. எல்லா பற்றியும் பார்க்கும்போது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு எங்களுக்கு. பெரிய மாநாடு.
மற்ற வந்து விஜய் வந்து பெரும்பாலும் இது வெளியே வந்து மக்கள் வந்து உள்ளே இருந்தவங்க மட்டும் தான் மாட்டாங்க, வெளியே இருந்தவங்க யாருமே பார்க்கல. அது ஒரு குற்றம், மக குற்றம். இல்லை, மக்கள் வந்து பார்க்கறதுக்கு தானே அவர் வராரு. அவர் மாட்டுக்கு வந்து தெரியாமல் போகிறதுக்கு இது மாநாடு கூட்ட வேண்டிய அவசியமே இல்லை.
ஆனால் எம்ஜிஆர் மாதிரி கிடையாது, அம்மா மாதிரி கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் போனதுனால இந்த மாதிரி வந்திருக்காரு. இவர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செய்கிறா இருந்தால் உள்ளே இருந்துக்கிட்டே செய்யலாம்ல, அரசியலுக்கு தான் வந்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது.
மக்கள் ஆதரவு நல்லா நல்லா இருந்துச்சு சார். 100க்கு 80% நல்லா இருந்துச்சு சார்.
இருக்கிறது மாடு இருந்தால் கூட்டம் நெரிசல் வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். வேறு என்ன? மற்ற ஏன் இவர் மட்டும் தான் இப்படி சொல்ல, மற்ற மாநாடு இருக்கும்போது அப்போ தான் சொல்ல கட்டவுட் ஃப்ளெக்ஸ்லாம் கீழே வந்து நடந்து போகிறாங்க. அதெல்லாம் என்ன இருக்குது? இந்த ஆட்சியில் நிறைய ஊழல் ஆட்சி தான் நடக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
விஜய் மாநாடு நடந்துச்சு இல்லையா? எப்படி இருந்துச்சு மாநாடு? மக்கள் வந்துட்டு போனாங்களா? எப்படி இருக்கு உங்க ஊருக்கு பாரபத்தி?
பாரபத்திக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. வந்த மக்கள் வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு போனாங்க.
என்ன மாதிரி?
என்ன கூட்டம் நெரிச்சல், ரெண்டாவது வெயில் அதிகமாயிருச்சு, தாகம் இது ஒன்றும் இல்லை. மற்ற வந்து விஜய் வந்து பெரும்பாலும் இது வெளியே வந்து மக்கள் வந்து உள்ளே இருந்தவங்க மட்டும் தான் மாட்டாங்க, வெளியே இருந்தவங்க யாருமே பார்க்கல. அது ஒரு குற்றம், மக குற்றம். ஒரு பொதுச் செயலாளர் வந்து அவர் மட்டும் தான் வந்தார். ரெண்டாவது விஜய் வந்து ஒரு கட்சி தலைவர், நேரடியாக வந்து போயிருக்கணும். அவர் மறைமுகமாக வந்துட்டு மறைமுகமாக போயிட்டார். அது ஒரு எல்லோரும் காரணம் சொல்கிறாங்க. இல்லை, மக்கள் வந்து பார்க்கறதுக்கு தானே அவர் வராரு. அவர் மாட்டுக்கு வந்து தெரியாமல் போகிறதுக்கு இது மாநாடு கூட்ட வேண்டிய அவசியமே இல்லை. பொதுவாக வந்து அவர் மாநாடுக்கு வர்றதுன்னா நேரடியாக வந்து நேரடியாக போயிருக்கணும். மக்கள் வந்து அடிச்சு விடுவாங்கன்னு சொல்கிறாங்க. அடிச்சு விடுவாங்கன்னா மக்கள் அப்புறம் எப்படி நீங்கள் நல்லது செய்ய போகிறாரு? பொதுவாக வந்து வர்றது ஆளோட எல்லோரும் நெரிச்சல் இருந்தாலும் இப்போ அம்மா வந்தாங்க, எப்படி எங்கள் கூட்டத்தில் நெரிச்சல் தான் போனாங்க. அது மாதிரி அவர் வந்திருக்கணும். அவர் மறைமுகமாக வேறு வழியில் வந்துட்டு வேறு வழியிலே போயிட்டார். மக்களுக்கு எதிர்பார்க்கத்தவங்க யாருமே விஜயை பார்க்கல. 100க்கு 30% பார்த்தாங்க, 70% பார்க்கல. அதை மக்கள் வந்து எதிர்பார்க்குற அளவுக்கு ஒரு நேரடியாக வந்து நல்லா நின்று பார்த்துட்டு போயிருக்கணும். அது பார்க்க அது எவ்வளவோ லட்சக்கணக்கில் செலவு வச்சுட்டு இல்லை வந்தவங்களை சொல்கிறேன். வந்தவங்க இங்கே எங்கெங்கே இருந்து வந்திருக்காங்க. கேரளா, சேலம், நாமக்கல் இங்கெல்லாம் வந்தவங்க பூரா வெளியே தான் நின்றாங்க. விஜய் யாருமே பார்க்கல. அந்த வருத்தத்திலே போகிறாங்களா?
அதெல்லாம் நடக்காது. அது வந்து அரசியலில் வந்து வர்றதா ஜெயலலிதா இருக்கும்போது வந்திருக்கணும், எம்ஜிஆர் இருக்கும்போது வந்திருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் இல்லை, அதனால இவர் வந்திருக்காரு. இப்போ வந்திருக்காருன்னா அவர்கிட்ட கோடிக்கணக்கில் ஒரு படம், அவரே ஒரு ஊழல் பண்ணலாம் பார்த்தீங்களா? ஒரு படம் எடுக்கிறாருல, படம் எடுத்தால் டிக்கெட் எவ்வளோ விற்கிறாங்க? 5000 10,000 விற்கிறாங்க. 100 ரூபா டிக்கெட்டை அவங்களே 5000 10,000 விற்கிறாங்க. அப்போ அந்த காசு யாருக்கு போகுது? இவருக்கு தான். ஆனால் 150 கோடி வாங்குறாரு. 150 கோடின்னா இப்போ கிட்டத்தட்ட அவர் 70-80 படம் எடுத்திருக்காரு. அப்படின்னும் போது எவ்வளோ சம்பாதிக்கலாம்? அதனால் அவர்கிட்ட இருக்கிறது 10,000 கோடி. இந்த காசை எப்படி செலவழிக்கணுமோ அந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்காரு அவர் அரசியலுக்கு வந்து. ஆனால் எம்ஜிஆர் மாதிரி கிடையாது, அம்மா மாதிரி கிடையாது. இப்போ ரெண்டு பேரும் போனதுனால இந்த மாதிரி வந்திருக்காரு. இவர் செய்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. செய்கிறா இருந்தால் உள்ளே இருந்துக்கிட்டே செய்யலாம்ல. அரசியலுக்கு தான் வந்து செய்யணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ மாநாடு போட்டார், கோடிக்கணக்கில் செலவழிச்சார். அதே மாதிரி வீரவாண்டி தொகுதியில் கோடிக்கணக்கில் போட்டு செலவழிச்சார். என்ன செஞ்சார்? அங்கே 10 போய் செத்தேன், இங்கே 2 போய் செத்தேன், எதுவுமே கொடுக்கல. கேட்டால் கொடுத்தோம்னு தான் சொல்லுவார், கொடுக்க கிடையாது. சும்மா அப்படியே செத்தோட தான் பாட்டிக்குவாங்க. ஆனால் அதிமுக தவிர டிஎம்கே தவிர எதுவும் வர்றதுக்கு இங்கே வாய்ப்பு இல்லை.
இப்போ இந்த மாநாடுல வந்து எவ்வளோ குப்பை சேர்ந்துருக்கு உள்ள?
குப்பை நிறைய சேர்ந்துருக்கும்.
ஆ.
அது பூரா பேப்பரு, இந்த சாப்பிட்டது இதுகெல்லாம், இந்த தண்ணி கேனு, இந்த ஜூஸு பாக்கெட்டு இதெல்லாம் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் எடுக்கணும்ல.
எவ்வளோ நாள் ஆகும் உங்களுக்கு இந்த வேலையெல்லாம் பார்த்து?
நீ எவ்வளோ நாள்னு நாங்கள் சொல்ல முடியாது. நாங்கள் ரெகுலராக ஊருக்குள்ளேயும் குப்பை வாங்கணும், இதையும் கிடக்கிறத பார்க்கணும்.
ம். இந்த மாநாடு எப்படி நடந்தது நீங்கள் பார்த்துருக்கீங்களா?
மாநாடு நல்லா தான் நடந்துச்சு.
போயிட்டு வந்தீங்களா உள்ள? அன்னைக்கு உங்களுக்கு எதுவும் சிரமம் இருந்துச்சா போகிறதுக்கு வர்றதுக்கு கிராம மக்களுக்கு?
நாங்கள் வந்து உள்ளே போகல, மொதல் நாள் போனோம். மொதல் நாள் நைட்டு போய் பார்த்தோம், பார்த்துட்டு வந்துட்டோம்.
ஆ.
அடுத்த நாள் எங்களை உள்ளே போக விட முடியுமா? ஆம்பளை பிள்ளைகளை எல்லாட்ட பையங்களை போக முடியலை, நம்ம போக முடியுமா உள்ள? நாங்கள் டிவியில் பார்த்தோம்.
ம். இப்போ கிராம மக்கள், இங்கே இருக்க மக்களுக்கு அன்னைக்கு போக்குவரத்துக்கு பிரச்சனை இருந்ததா?
போக்குவரத்துக்கு அந்த பஸ்ஸு இதுக்கு போகலையில, பஸ்ஸு இதுக்கு போனாக்கா கொஞ்சம் பெற கஷ்டந்தேன். பஸ்ஸு போகாதனால எந்த சிரமமும் இல்லை.
வேறு அசம்பாவிதம் எதுவும் கிடையாது. இந்த கொடிமரனால சாஞ்சது அதான் ஒன்று. அதை அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. நிப்பாட்டின பிற்பாடு வேறு வந்து இப்போ போலீஸ் பாதுகாப்பெல்லாம் அவ்வளோ தூரத்துக்கு இல்லை. சும்மா ஆளாக தான் நின்றாங்க. அவ்வளோ தூரத்துக்கு பாதுகாப்பெல்லாம் கிடையாது. அவங்க இந்த விஜயுடைய ஆட்கள் வந்து கொஞ்சம் சமாளித்து கூட்டத்துகளை சமாளித்து அனுப்பிச்சி விட்டாங்க. வேறு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த சேறு இது தான் கொஞ்சம் நொறுங்கி போச்சு. மிந்திச்சு கிந்திச்சுமா கொஞ்சம் நொறுங்கி போச்சு சார். வேறு எதுவும் கிடையாது. நல்லபடியாக முடிச்சு.
மக்கள் ஆதரவு எப்படி இருந்தது அந்த?
மக்கள் ஆதரவு நல்லா நல்லா இருந்துச்சு சார். 100க்கு 80% நல்லா இருந்துச்சு சார்.
இது அரசியல் மாநாடு மாதிரி இருந்துச்சா இல்லை ரசிகர் மாநாடு மாதிரி இருந்ததா?
சார் அரசியல் மாநாடு இல்லை சார். ரசிகர்ன்றது அது ஒரு சிலர். அப்புறம் 100க்கு 70% வந்து அரசியல் மாநாடுக்கு வந்தது தான். ஒரு சிலர் தான் ரசிகர்ன்ற முறையில் வந்தவங்க. அப்புறம் பூரா கட்சி ரீதியில் வந்த ஆளுங்க சார்.
உங்க பார்வையில் எப்படி
மாநாடு பயங்கரமாக நடந்துச்சு. சரியான கூட்டம், அதிகமான கூட்டம்.
மக்கள் எந்த அளவுக்கு ஆதரவு தந்தாங்க? மக்கள் தருவாங்க.
ஃபுல் ஆதரவு தான், ஃபுல் ஆதரவு.
இல்லை அடுத்த எலெக்ஷன்ல வந்து எப்படி இருக்கும் நினைக்கிறேன்?
எல்லாம் அவர் தான் வரணுன்றாங்க, அவர் தான் வரணுன்றாங்க.
விஜய் தான் வருவான்னு நினைக்கிறீங்களா இல்லை வேற பழையபடி அதிமுக திமுக தானா?
இல்லை வராது, ரெண்டும் விஜய் தான் வருவார்.
யார் வருவான்னு நினைக்கிறீங்க? என்ன
அது மக்கள் பூரா அப்படித்தான் விரும்புகிறாங்க. அவங்கவுங்க கட்சிக்காரங்க மட்டும்தான் அவங்கவுங்க ஜெயிக்கணும்னு நினைக்கிறாங்க, டிஎம்கே ஏடிஎம்கே. மற்ற பொதுமக்கள் பூராமே அதிகமாக விரும்புகிறது வந்து விஜய் தான் விரும்புகிறாங்க. இல்லை மாற்றம் மாற்றம் வேணும். அவங்க பூரா எல்லாம் வருஷம் வருஷம் வந்துட்டாங்க, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இனி புதுசாக வந்தால் அது எப்படி இருக்கும் ஆர்வம். அதான் இடைஞ்சல் எதுவுமே இல்லை, இடைஞ்சல் எதுவும் இல்லை, இடைஞ்சல் எதுவும் இல்லை. கூட்டம் தான் அதிகம், மக்கள் அன்றைக்கி வெயில் அதிகம், பூரா மயங்கிட்டாங்க. நெரிசல், சரியான நெரிசல் கூட்டம்.
மக்கள் இங்கே இருக்க லோக்கல் மக்கள் நிறைய கடை போட்டிருந்தாங்களே, ஏதாவது கடைலாம் ஓடிச்சா நல்லபடியா? இல்லை
தண்ணி பாட்டில் மட்டும் அதிகமாக வியாபாரம் வரல, அது பூரா இலவசமாக கொடுத்துட்டாங்க, ஓசியாகவே கொடுத்துட்டாங்க. தண்ணி பாட்டில் அவங்களே வாங்கி லோடு கணக்கில் உள்ளே வச்சுக்கிட்டாங்க, வெளியே வைக்காமல். அதனால் தனி வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்லாமல் ஓடிச்சு. ஒரு சில பேர்த்துக்கு கொஞ்சம் பாதிக்கப்பட்டுச்சு.
ஆன் பண்ணிக்கிறீங்களா? கரெக்டாக. இப்போ நானாக நல்லா சிறப்பாக தான் நடந்துச்சு. இந்த டிஎம்கேனால தான் சேர் கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க, மற்றபடி ஒன்றும் இல்லை. எப்பயும் போல விஜய் வந்தால் நல்லா செய்வாருன்னு நம்பிக்கை இருக்குது. ஆனால் எல்லோரும் அதுக்கு ஓட்டு போகிறவங்க எனக்கு நல்லா இருக்கும்.
சரி, இப்போ இங்கே வந்துட்டு போனாங்க இல்லையா மக்கள்?
ஆமாண்ணே.
வேற ஏதாவது பாதிப்பு இருந்ததா வந்துட்டு போகிறவங்க?
ரீசெண்டாக சொல்லியிருக்காங்க, ஒருத்தர் மூச்சு தரேன் இறந்துட்டேன்னு அது நியூஸ் வந்துச்சு. அந்த கார் ஒன்று இருந்துச்சு, அது தான் நான் ரீசன் நடக்கிறது அவருக்கு எதுவும் தெரிய போகிறது இல்லை. அது அவங்க இதுக்கு வந்தாங்க, சில மூச்சு முன்னாடியே அவருக்கு செக் பண்ணி திரும்பி நல்லாயிட்டாரு, திரும்பி போகும்போது இறந்துட்டார். நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா போலீஸு முன்னாடி மொதல் மாநாட்டுக்கு முன்னாடி போலீஸ் இருந்த அளவு கூட இந்த டைம் யாரும் கொடுக்கல. அதனால் அவங்க என்ன பண்ண முடியும்?
என்ன கொடுக்கல?
போலீஸ் பந்தோபஸ்து முன்னாடி எதுவுமே கொடுக்கல. எனக்கு முதல் இருந்த மாதிரி உள்ள எதுவுமே சப்போர்ட் பண்ணல யாருமே. அவங்க இருந்தால் கூட க்ரௌடை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணுவாங்க. இப்போ அந்த மாதிரி உள்ள யாருமே போலீஸ் வந்து நிற்கவும் இல்லை. இப்போ அவங்களும் என்ன பண்ண முடியும்?
கிராம மக்களுக்குலாம் அன்னைக்கு வேலைக்கு போகும்போது ரொம்ப பாதிப்பு ஆரம்பிச்சுன்ற மாதிரி சொல்றாங்க.
பாதிப்பு என்ன, எல்லாம் நடக்கிறது தான். மாடு இருந்தால் கூட்டம் நெரிசல் வரதான் செய்யும். அதுக்கு என்ன பண்ணுறது? அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். வேற என்ன? மற்ற ஏன் இவர் மட்டும் தான் அப்படி சொல்ல, மற்ற மாநாடு இருக்கும்போது அப்போ தான் சொல்ல கட்டவுட் ஃப்ளெக்ஸ் எல்லாம் கீழே வந்து நடந்து போகிறாங்க. அதெல்லாம் என்ன இருக்குது? இந்த ஆட்சியில் நிறைய ஊழல் ஆட்சி தான் நடக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது?
அதெல்லாம் தாண்டி தான் நான் வரேன்னு சொல்றேன் இல்லையா? நான் வரேங்கிறப்ப அவர் அந்த கட்டுக்கோப்பு கொடுக்கணும் இல்லையா? வர தொண்டர்கள்லாம் சொல்லணும்.
அதுதானே அவர் சொல்லிட்டு தானே இருக்காரு. எதுவும் இது சினிமா சினிமா பார்க்குற மாதிரி தான் சொல்கிறாங்க. அதை வச்சாலும் அது ஒரு நியூஸ் செட் பண்ணுறாங்க. இதெல்லாம் அவருக்கு மேலே பாசத்து வராது நடக்கிறது தானே. இதில் என்ன இருக்குது? அவரும் சொல்லிக்கிட்டு தான் இருக்காரு. ஆனால் அவர் எல்லா இடத்துலையும் பார்க்க முடியாதுல்ல. அவர் சொல்கிறாரு எல்லாம் சேஃபாக பத்திரமா போயிட்டு வாங்க எல்லாம் இருந்து அவரும் சொல்கிறாரு. இந்த மாதிரி சின்னது நடக்கத்தான் செய்யும். அதுக்கு அவங்க சார்பாக ஏதோ பண்ணுவாங்க, அது நமக்கு தெரியாதுல்ல.
உங்களுக்கு புதுசாக இருந்துச்சா இல்லை வேற எதுவும் பாதிப்பு இருந்துச்சா?
இன்னைக்கு கூட்டம் வந்து அதிகமான கூட்டம், நல்ல சரியான கூட்டம், ஒன்றுமே செய்ய முடியல. அவங்கவுங்க மாநாடு நல்லா சிறப்பாக தான் போச்சு.
கிராம மக்களுக்கு எதுவும் போகிறது வர்றது வெளியே போகிறது அவசரத்துக்கு போகிறது மாதிரி எதுவும்
இடைஞ்சலே கிடையாது. கிராம மக்களுக்கு போலீஸும் இடைஞ்சல் பண்ணலை, அவங்க வந்த பசங்களும் இடைஞ்சல் பண்ணலை. அது வாட்டில் ஆட்டோமேட்டிக்காக அவங்கவுங்க வாட்டில் பஸ்ஸு தான் ஒன்றும் வரல, அது அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்தாங்க. எந்த கிராமத்துக்கு, இந்த சுற்றுப்பட்ட கிராமத்துக்கு எந்த இடைஞ்சலுமே கிடையாது.
வந்தவங்க பூரா என்ன சொல்கிறாங்க, விஜய் எப்படி வந்தார் எப்படி போனாருன்னு தான் தெரியலன்னு பூரா பேரும் இப்போ ரொம்ப வகுத்தறிச்சப்படுறாங்க. அவர் வந்த இடமும் தெரியல, போன இடமும் தெரியல. அவர் வந்து நடந்து வரும்போதெல்லாம் பார்த்தோம், இப்படி லட்சக்கணக்கில் இப்படி வந்து வந்து பார்த்தவங்கள விஜயை பார்க்கலன்னு தான் ரொம்ப பூரா பேருமே வருத்தப்பட்டு போனாங்க. நான் டீ கடையில் நின்றுருந்தில்ல, பூராமே விஜயை பார்க்கலன்னு தான் வருத்தப்பட்டாங்க. இவர் இவ்வளோ கூட்டத்தை பார்த்தவர் மேலே நின்றுட்டு கையை காட்டிட்டு போயிருந்தாலும் ஒரு பெருமையாக இருந்திருக்கும். ஆளவே பார்க்கல, பார்க்கவே முடியல, தேச்சியில் பார்த்தது தானே, அதுக்கு முன்னாடி பார்க்க முடியலன்னு ரொம்ப போகிறவங்க வரவங்க பூரா அவங்க வாட்டில் கத்திட்டு தான் போனாங்க.
இந்த அளவுக்கு ஒரு பிரம்மாண்ட மாடு நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டருக்கு மேலே வண்டி ஃபுல்லாக டிராஃபிக் தான். மக்கள் புதுசாக இருந்துச்சு, எல்லா பற்றியும் பார்க்கும்போது ஒரு புது அனுபவமாக இருந்துச்சு எங்களுக்கு. பெரிய மாநாடு, ஆள்லாம் நிறையா வந்தாங்க. அந்த டைம்
இந்த மாநாடுல வந்து வந்துட்டு போனவங்க எப்படி இருந்தாங்க? மக்களுக்கு, இங்க இருக்க மக்களுக்கு, லோக்கல் மக்களுக்கு எதுவும் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு அந்த மாதிரி எதுவும் கிடைச்சதா? எப்படி இருந்தது?
அந்த கடைகளை நிறையா வச்சாங்க. லோக்கல்கள்லாம் கடையெல்லாம் வச்சு நல்லா இது பண்ணாங்க. நிறைய ஏகப்பட்ட கடைகள் இருந்து. மற்றபடி
மாநாடுல விஜய் பேசுனதெல்லாம் கேட்டீங்களா? ஏதாவது உங்களுக்கு அந்த மாதிரி எப்படி எப்படி இருந்துச்சு அவரோட பேச்சு? எப்படி இருந்துச்சு?
மாநாட்டுக்கு உள்ளே போக முடியல நாங்கள்லாம், அவ்வளோ கூட்டமே. நாங்கள் டிவியில் தான் பார்த்தோம். நாங்கள் ஆமாம், டிவியில் தான் பார்த்தோம்.
லோக்கல்ல தான் நீங்க டிவியில் பார்த்தீங்களா? ஏன் போய் பார்க்கணும் இல்லையா?
கூட்டம் உள்ளே போயிட்டு வெளியே வர முடியாதுல்ல, பூரா வெளியூர்காரங்க நிறையா பேர் இருந்தாங்க.
முன்னாடி நாள் எதுவும் போய் பார்த்தீங்களா?
முத நாள் போயிட்டோம், ஃபேமிலியோட போய் பார்த்து அங்கெல்லாம் இது பண்ணிட்டு இருந்தோம் நாங்கள்.
இப்போ போய் பார்த்தீங்களா முடிஞ்சதுக்கப்புறம்?
முடிஞ்சதுக்கப்புறம் போனாங்க.
எப்படி இருந்துச்சு உள்ள?
நல்லா இருக்குது, அந்த எல்லாமே சூப்பராக இருக்குது.
எப்படி உள்ள எப்படி இருக்கு?
செட்டப்பு மேடையில் ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு, வித்தியாசமாக இருந்துச்சு எங்களுக்கு வந்தது வந்து.
சேர் எல்லாம் எப்படி இருந்தது உள்ளக்க?
சேரில் அது பாதி சேரு நல்லா இருந்துச்சு, பாதி சேரு இதாக இருக்குது. அது கூட்டம் தானே, சொல்ல முடியாது அதெல்லாம்.
இப்போ மாநாடு பார்த்தீங்களா? எப்படி மக்கள்லாம் எப்படி இருந்தாங்க அன்னைக்கு? அன்னைக்கு வெளியே வர முடிஞ்சதா உங்களால?
அதான் இப்போ நான் போகலைல்ல.
இல்லை, வெளியில வர முடிஞ்சதா? வந்து போக முடிஞ்சதா? இல்லை ஈஸியாக வந்து போக முடிஞ்சதா? இல்லை டிராஃபிக் பயங்கரமா இருந்ததா அன்னைக்கு?
அன்றைக்கி காரு கண்ணியில் எக்கச்சக்கம் வந்துச்சுல, எப்படியும் 2-3 ஆயிரம் கார் இருக்குது ஒன்று இருக்கும்.
ஆ
இங்கே எங்கள் ஊர்லேருந்து அங்கேருந்து ஒதுக்கி போட்டிருந்தாங்க. இந்த தோல் கட்டுற காருக்கு ஒதுக்கி போட்டிருந்தாங்க.
ம்
சனங்கள்லாம் இந்த மாதிரி சனங்க நல்லா தான் வந்துச்சு. அதுக்கெல்லாம் குறை
லோக்கல்ல இருந்து மக்கள் போய் பார்த்தாங்களா அங்க? இல்லை வெளியூர் தானே எல்லாமே?
பூரா வெளியூர்கார லோக்கல்காரங்களை பாரபத்தி கூட போனாங்களா என்னன்னு தெரியலை.
ஆ ஆ
வெயில் அன்னைக்கு சரியான வெயில்.
ஆ ஆ
அது 7-8 பேர் கூட 10-50 பேர் மயக்கி விழுந்துட்டான்றாங்க.
ஆ
அப்புறம் இந்த ரோடு மூலியமாக தண்ணி தெளிச்சாங்க. டிவியில் பார்த்தேன், டிவியில் தான் பார்த்தேன்.
ஆ டிவியில் தான் பார்த்தீங்க.
அப்புறம் அதுக்கு மேலே
சரி சரி. அவர் இவ்வளோ தலைவர்கள் பார்த்துருக்கீங்கல்ல, இவர் பேசுறத நீங்கள் பார்த்தீங்க, எப்படி தெரியுது உங்களுக்கு? மக்கள் நம்புவாங்களா இவரன்னு கேட்குறேன்.
அது அவரவரை பெரிய மக்கள் பிரியமில்ல, எனக்கு என்ன தெரியும்?
ஆ ஆ
நம்புவார் நான் சொல்லிட்டு போகிறதா, நம்பாத நான் சொல்லிட்டு போகிறதா, அது அவரவர் பிரியம்.
ம் ம் ஆ ஆனால் வாய்ப்பு இருக்குமா?
ம்
இளைஞர்கள் நிறைய பேர் வந்து வராங்களே, அவங்களுக்கு வாய்ப்பு.
ஆமாம், உசிலடிச்சான் கூட்டம் நல்லா கூட்டம் இருக்குது.
ஆ
போக்குவரத்து அதிக கூட்டம் தான், நல்ல கூட்டம், ஒவ்வொரு கூட்டம்.
ஆ
ரோடெலாம் கார் எல்லாம் வர பஸ்ஸு இதில் வரல.
ஆ
ஆனால் மக்கள் ரோடு காலைல நைட் 2 மணிக்கு வந்தால் விடிய விடிய நடந்துக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஆ
மொதல் நாளே கூட்டம் முடிஞ்சிச்சு, சரியான கூட்டம்.
ஆ மாநாடு பார்த்தீங்களா? எப்படி மாநாடு மாதிரி இருந்துச்சா இல்லை எப்படி ரசிகர் சந்திப்பு மாதிரி இருந்துன்னு சொல்லுங்க இல்லையா?
மக்களை வந்து நம்ம கணிக்க முடியாது.
ஆ
ரசிகர் கூட்டமும் அதிகமாக வந்திருக்கும். மக்கள் தலையிலிருந்து விரும்பி வந்தவங்க நிறையா இருக்காங்க.
ம் விஜயோட பேச்செல்லாம் டிவியில் பார்த்தேன்னு சொன்னீங்களா, எப்படி இருந்துச்சு?
ஆமாம்,
அவர் ஒரு நம்பிக்கை தரக்கூடிய அளவில் இருக்காரா இல்லை எப்படி இருந்தது உங்களுக்கு? நான் புது அரசியல்வாதி வராரு.
புதுசாக வர்றதை வச்சு பேசுகிறாரு, நல்லா தான் பேசுகிறாரு. மக்கள் தீர்மானம் பண்ணுறது தான்.
ம்.
அவருக்கு கிராம
பூரா அங்கே வர ஊர மக்கள் அவருக்காக தான் வந்தோன்னு நினைக்கிறாங்க. ஆனால் உண்மையாக என்னன்னு தெரியணும்ல.
ஆ.
கூட்டம் அதிக கூட்டம், பாதி ரசிகர் கூட்டம் வந்துச்சு. வந்து நல்லா விரும்பி பார்த்தாங்க. நல்லா ஒவ்வொரு கூட்டம் தான். பொம்பளை லேடிஸ் அதிகம் கூட்டம் வந்தான்.
ம்.
எல்லாம் லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாம் அதிகம் தான் வந்தாங்க.
ம். ம்.
அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு 2 மணிலேருந்து கூட்டம் ரொம்ப இருந்துச்சு. ஸோ நான் மார்னிங் புதன்கிழமை ஒரு 5 மணிக்கு வந்தப்போ இங்கெல்லாம் ஃபுல்லு கூட்டமாயிருச்சு. அங்கே சேர் இருக்கு இல்லையா, ஸோ அங்கே தான் முன்னாடியே தான் எனக்கு இடம் கிடச்சிது. ஒரு பேனர்லாம் எடுத்துகிட்டு வந்திருந்தேன் விஜய் இது பார்க்க, எப்படியாச்சும் ட்ரோன் மூலியமாக ஒரு வீடியோ எல்லாச்சும் வந்துடலாம், விஜய் பார்த்தலான்னு சொல்லிட்டு தான். ஸோ அங்கே தான் நின்றுட்டு இருந்தேன். ஸோ வந்துச்சு. வந்தோடனே உட்காந்தோடனே ரொம்ப நாங்கள் என்ன நினச்சோம், சரி வெயில் அவ்வளோவா எதுவும் இருக்காதுன்னு நினச்சோம். உட்காந்துட்டே இருக்கும்போது சரியான வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்பயே காலிலேருந்து எது வேறு சாப்பிடலையா, ரொம்ப மயக்கமாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. சரியா என்னவா இது தாக்கு பிடிக்க முடியாது போல் நம்ம இந்த வெயில் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு விஜய் வரேன்னு சொன்னோன்னே ரொம்ப குஷி. ஏன்னா அவர் ஒருத்தரை பார்க்க தான் அவ்வளோ தூரத்துலேருந்து வந்தது. நான் ஒருத்தன் தான் வந்தேன் நான் அங்கேருந்து. ஸோ ஃபஸ்ட்டு மாநாடு மிஸ் பண்ணிட்டோம், செகண்ட் மாநாடு மிஸ் பண்ணக்கூடாது. அவர் ஸ்பீச்சு அவரை கேட்டு, அது கட்சியோ இதெல்லாம் அது செகண்டரினா, ஃபஸ்ட்டு அவர் தான் மனுஷன். எங்கள் வீட்டில் ஒருத்த மாதிரி, எங்கள் அண்ணன் மாதிரி அவர். ஸோ அவரை பார்க்க தான் வந்தோம், பார்த்தாச்சு, மனசு குளிராச்சு.
சரி, இப்போ மாநாடு முடிஞ்சிருச்சு.
இன்னைக்கு போகிறேன்.
ஏன் அதுக்கப்புறம் இன்னைக்கும் வந்திருக்கீங்க, என்ன காரணம்?
இல்லை, நான் தேர்ஸ்டே இது அதாவது வியாழக்கிழமை முடிஞ்சிச்சு. வெள்ளிக்கிழமை டக்குன்னு என்னால் போக முடியல, ஏன்னா ரொம்ப டயர்டு அதெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதனால அது ஒரு நாள் ரூமில் தங்கிட்டு ஒர்க்கு முடிச்சுட்டு, ஸோ இன்றைக்கி வீக்கெண்ட் தானே, இன்றைக்கி போனால் கரெக்டாக இருக்குன்றனால தான் இந்த பக்கம் வந்தேன்.
ம். சரி, இப்போ இது இல்லை.
ஆனால் அந்த மாதிரி நியூஸில் காட்டுற மாதிரி எதுவும் இல்லை. நான் போன மாநாட்டில் என்னாச்சு, கரெக்டாக அவங்களுக்கு தெரில எவ்வளோ பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரில. இந்த தடவை ப்ராப்பராக இந்த பக்கம் ஒரு பார்க்கிங்கு, இந்த பக்கம் இருந்து வரவங்களுக்கு இங்கே ஒரு பார்க்கிங்னு ரொம்ப பெரிய பார்க்கிங் இருந்துச்சு.
ம்.
வந்து நான் ஒரு மாநாடு முடிஞ்சு ஒரு 1/2 an hour நான் இங்கே தான் ஸ்டே பண்ணியிருந்தேன். இங்கேருந்து முடிச்சுட்டு வெளியே போகும்போது பார்த்தா ஒரு கூட்டம், ஒரு ரஷ் அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ம்.
அவங்கவுங்க வந்தாங்க, அவங்கவுங்க சைலண்ட்டாக போயிட்டாங்க. வேறு எதுவும் சொல்கிற மாதிரிலாம் எதுவும் நடக்கலண்ணா.
ஸ்பீச் எப்படி இருந்தது உங்களுக்கு?
அவர் எப்பவுமே தெரியும் தானே, ஃபயர் தான் அவர் ஸ்பீச்சில்.
ஆ.
ஸோ என்னென்ன தேவையோ, ஏன்னா வெயிலில் காலிலேருந்து ரசிகர்கள் இருக்காங்க, அவங்கள ரொம்ப கஷ்டப்படுத்தக்கூடாது. எது பேசணுமோ அதை நிதானமாக பேசிட்டு, அவருக்கானதும் பேசிட்டு எங்களுக்கானதும் பேசிட்டு கரெக்டாக முடிச்சிட்டாருண்ணா.
நேற்று விஜய் சார் மீட்டிங் நடந்தது, இங்கே மாநாடு நடந்தது. எங்களால் வர முடியல. ஆனால் பயங்கர கூட்டமாக இருந்தது. வண்டி வசதி எதுவுமே உள்ளே விடலை, அங்கேயே லாக் பண்ணிட்டாங்க.
ஆ.
அதனால் வர முடியல எங்களால்.
ம்.
எங்களுக்கு விஜய் சார் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ.
இப்போ வந்து பார்த்தா கொஞ்சம் பயங்கர கூட்டமாக இருந்திருக்கு. ஆனால் மக்கள் ரொம்ப பேர் வெயில் நின்றுருக்காங்க.
ஆ.
காலையிலேருந்து வெயில் நின்றுருக்காங்க. சார் வந்து காலையில் சாயங்காலம் தான் வந்திருக்காரு பீச்சிங் போடவே.
ஆ.
சாயங்காலம் வரவும் தான் மக்கள்லாம் ரொம்ப வெயிலில் படுத்துருக்காங்க. தண்ணி ரெடி பண்ணியிருக்காங்க. ஆனால் குழாயில் தண்ணி வரலையாமா. ஆனால் அது ரெடி பண்ணிட்டாங்களாமா.
ஆ.
நிறையா வாட்டர் சப்ளை பண்ணியிருக்காங்க. நாங்கள் நியூஸில் பார்த்துட்டு தான் வந்தோம், நேரடி ஒளிபரப்பு.
ஆ.
ஆமாம்.
ஸ்பீச்செல்லாம் எப்படி இருந்தது? அரசியலோட நிலைப்பாடு எப்படி பார்க்குறீங்க? அவரோட அரசியல் நிலைப்பாடு எப்படி இருக்கு?
அடுத்து 2026இல் இவர் தான் வரணும்.
ஆ.
நல்லா பேசினார். இவர் தான் வருவார் கண்டிப்பாக. எங்களுக்கு எல்லாமே கண்டிப்பாக தான்.
ஆ. இப்போ மற்ற கட்சிகள்லாம் இருக்கு, அதை தாண்டி எதுக்காண்டி விஜய்க்கு நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறீங்க?
அவர் வந்து வந்து பெண்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாரு. ரொம்ப அரசியலை கொஞ்சம் முன்னாடி கொண்டு வரணும், தமிழ்நாட்டை நல்லபடியாக கொண்டு வரணும். இந்த மாதிரி வேறு கட்சி மாதிரி போயிடக்கூடாது, இந்த ஆட்சி மாதிரி போயிடக்கூடாது.
ம். ம்.
அது மாதிரி எல்லாத்துக்குமே முன்னுரிமை கொடுப்போம் அப்படின்னு மக்கள் வேணுன்றாரு.
ம். ம்.
மக்களுக்கு எல்லாமே நல்லது செய்யலாம் அப்படின்ட்டு சொல்கிறாரு.
இப்போ அன்னைக்கு பேசும்பொழுது வந்து இவர் முதலமைச்சர் வந்து அங்கிள் அப்படின்னு சொன்னார் இல்லையா? அது அது சரியான வார்த்தையா?
ஆமாம், அது கொஞ்சம் தப்பான வார்த்தை தான்.
ஆ.
எதனால அப்படி சொல்கிறீங்க?
அது அவர் ஒரு மரியாதை இருக்குல்ல, அங்கிள்னு சொல்கிறதுக்கு அது ஒரு மரியாதை இருக்குது. அதனால் கொஞ்சம் தப்பு தான்.
ம்.